கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் நிறைய ஒற்றுமைகள் உண்டு என்றால் நம்ப முடிகிறதா? நிறைய வேற்றுமைகளும் உண்டு. சினிமாவில் இருந்தபோது மிகவும் வெள்ளந்தியாகவும் எல்லோருக்கும் நல்லவராகவும் இருந்தவர் விஜயகாந்த். ஜெயலலிதா அவர்களும் சினிமாவில் இருந்தபோது தான் உண்டு தன் வேலை உண்டு என்றுதான் இருப்பார். அப்படிப்பட்ட இந்த இருவரும் அரசியலுக்கு வந்த பிறகு அவர்களுக்குள் இருந்த பல்வேறு பரிமாணங்கள் உலகத்துக்கு பரிச்சயமாகின. இவர்கள் இருவரும் இப்படிப்பட்டவர்களா என்றே பலரும் அசந்து போகிற அளவுக்கு இருவரும் வேறு வேறு கதாபாத்திரங்களாகவே நிஜ வாழ்வில் மாறிப்போனார்கள். எப்படியோ வாழ்ந்து எப்படியோ அவர்கள் இருவரும் மறைந்து விட்டார்கள். ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் நினைவில் நிற்கிறது. விஜயகாந்த் அவர்கள் நடித்த வைதேகி காத்திருந்தாள் என்கிற படத்தில் அந்த கதையின் கரு இப்படித்தான் இருக்கும். ஒரு பெண் தண்ணீர் இல்லாததால் இறந்து விடுவாள், அவள் வாழ்க்கை நாசமாகிவிடும். ஒரு பெண்ணுக்கோ தண்ணீரே யமனாகி அவளது வாழ்க்கையை நாசமாக்கிவிடும். அப்படித்தான் விஜயகாந்தை பொறுத்தவரையிலும் அவரது வாழ்க்கையை நாசமாக்கி இன்று அவரை கொன்றது உண்மையில் அவரது குடும்பம். ஜெயலலிதா அம்மையாரை பொறுத்தவரையிலும் அவரது வாழ்க்கையை நாசமாக்கி அவரை கொன்றது அவருக்கு இல்லாத குடும்பம். எனவே குடும்பத்தால் ஒருவர் நாசமானார், குடும்பம் இல்லாததால் ஒருவர் நாசமானார். இதுதான் ஜெயலலிதா விஜயகாந்த் வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்கின்ற பாடம்.